வணக்கம். ஒரு முனிவர்கள், சித்த புருஷர்கள், ஞானிகள் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் காடுகளிலும் மலைகளிலும் வனங்களிலும் தவம் செய்தாங்க, தவமாக தவம் இருந்தார்கள், சிவ பூஜை செய்தார்கள் அப்படின்னெல்லாம் நம்ம புராணங்கள்ல படிச்சிருக்கோம். இதுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு கதை ஒன்று நான் சமீபத்தில் படித்தேன். சமீபத்துலன்னா பல வருடங்களுக்கு முன்னாடியே படித்தேன். ஒரு முனிவர், அந்த முனிவர் வந்து கிட்டத்தட்ட துர்வாச முனிவர் போல இருக்கார் இருப்பார் போல இருக்கு. அதாவது எல் மூக்குக்கு மேல துர்வாச முனிவருக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இவரும் ஒரு கோபக்கார முனிவர் தான் போல இருக்கு. அந்த முனிவர் வந்து படகுல ஒரு ஆற்றில் தண்ணீர் சலசல சல சலன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஆற்றில் ஒரு படகில் அமர்ந்து கொண்டு தியானம் செய்வது, தபஸ் செய்வது, கடவுளை வழிபடுவது அப்படின்னு அந்த தப அவர் உட்கார்ந்திருக்கார். அப்படி உட்கார்ந்திருக்கிற அந்த சமயத்துல அந்த ஆற்று நீர் சலசலத்து ஓடிக்கிட்டே இருக்கு, தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த சமயத்துல யாரோ ஒருத்தங்க அந்த படகை அசைப்பது போல இருக்கு, ஆட்டுவது போல இருக்கு. அந்த முனிவருக்கு கடுமையான கோபம் வந்திருக்கு. கண்மூடி தபஸ் செஞ்சுக்கிட்டு இருந்த, தியானத்துல ஈடுபட்டுட்டு இருந்த அந்த முனிவர் சுல்லுன்னு கோபம் ஆகுறார். யாரா இருக்கும், நாசமா போறவன், உருப்புடுவான் அவன், இப்படி என்னுடைய தவத்தை கலைக்கிறானே அவன், அப்படி இப்படின்னு கண்களை மூடிக்கொண்டு மனதை ஒருமுகப்படுத்தி கடவுளை நினைத்து வேண்டிக் கொண்டிருக்கிற அந்த சமயத்துல யார் இந்த படகை ஆட்டுறவன், அவன் நல்லாவே இருக்க மாட்டான், என் தவத்தை கலைக்கிறான் அப்படின்னு உள்ளுக்குள்ளார பொறுமிக்கொண்டே இருக்கிறார். அந்த உள்ளுக்குள்ளார இருக்கிற பொறுமல், கோபம், ஆத்திரம் அப்படின்னு முகம் முழுக்க செவந்து கோபமா தெரியுது அவருடைய முகத்துல. அந்த சமயத்துல அவர் ஒரு கட்டத்துல நாம படகுலேருந்து கவிழ்ந்து விழுந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயத்தோட அவர் அப்படியே தவத்திலேருந்து கலைந்து, யாரு எய்தாப்புல இருக்கா அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிரணும் அப்படிங்கிற கோபத்தோட அந்த முனிவர் நிஷ்டையிலிருந்து தப நிலையிலிருந்து அப்படியே கண்ணை திறந்து பார்க்கிறார். அங்கே ஒரு இருபது அடி தள்ளி ஒருத்தன் ஒரு சின்ன பரிசல்ல ஓட்டிகிட்டு இருக்கான். டேய் மூடா, அறிவு இருக்கா உனக்கு, இது மாதிரியா செய்வ அப்படின்னு அந்த பரிசல் ஓட்டுபவனை, இருபது அடி தள்ளி நீ இருக்கிற பரிசல் ஓட்டுபவனை பார்த்து அந்த முனிவர் கோபத்தோட கேட்கிறார். ஐயோ, ஏதோ ஒரு முனிவர் சாமி இது மாதிரிலாம் நம்மளை கோச்சிக்கிறாரே, என்ன சாமி சொல்றீங்க, நான் ஒன்றும் பண்ணலைங்களே அப்படின்னு அந்த படகோட்டி, அந்த பரிசலை ஓட்டுறவன் கேட்கறான். ஏண்டா நான் இங்க தவம் பண்ணிட்டு இருக்கிறேன், கடவுளை நினைச்சு வேண்டிட்டு இருக்கிறேன், கடவுளை நெருங்கிட்டு இருக்கிறேன், நீ என்னடான்னாக்க என் படகை ஆட்டுற, என் படகை அசைக்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? நான் சபிச்சனாக்கா அவ்வளவுதான், தாங்க மாட்டேன், நீ உன் வம்சமே அழிஞ்சு போயிடும் ஹாய் புயின்னு அவர் கத்த இவன் நில குழஞ்சு போய் பரிசலை மெல்ல நகர்த்திக்கிட்டு அவர்கிட்ட வரத்துக்கே கிட்டத்தட்ட எட்டு பத்து நிமிடங்கள் ஆயிடுச்சு. அப்படி வந்தவன், ஐயா சாமி நான் எதுவும் பண்ணலைங்க ஏசமா, நான் பாட்டுக்கு பரிசலை ஓட்டிட்டு அந்த பக்கம் தான் போயிட்டு இருந்தேன். நீங்க இருக்கிறதையோ நீங்க தபம் பண்ணிட்டு இருக்கிறதையோ நான் பார்க்க கூட கிடையாது. இப்ப பாத்தீங்களே, பரிசல்ல இருந்து நான் அங்கிருந்து நான் உங்க பக்கம் வரத்துக்கே கிட்டத்தட்ட இத்தனை வினாடிகள் ஆயிருக்குனாக்கா நான் எப்படி உங்களுடைய படகை அசைச்சிட்டு நான் அம்புட்டு தூரம் நான் அதுக்குள்ளார போயிருக்க முடியும்? அதனால நான் ஒன்றும் செய்யலைங்க. அப்பனா யார் செஞ்சது உனக்கு தெரியுமா அப்படின்னு அதே கோபத்தோடைய அதே உக்கிரத்தோடைய அதே கடுகடுத்த வார்த்தைகளோடைய அந்த முனிவர் கேட்கிறார். சிரிச்சான் அந்த படகோட்டி, அந்த பரிசல்காரன். என்னடா சிரிக்கிற, யார்ரா? வேற யார் எசமா, இந்த இந்த தண்ணி தான் உங்க படகு அசைச்சிருக்கு. பாருங்க, நான் இங்க நிக்கிறேன், நீங்க இங்க நிக்க உட்கார்ந்துருக்கீங்க இந்த படகுல. ஆனா தண்ணி பாட்டுக்கு சல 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 சலன்னு வேகமா ஓடுது இல்ல? அப்படி வேகமா ஓடுற தண்ணியால படகு அசையுது இல்ல? அப்படி படகு அசைகிறதுனால நீங்க உட்கார்ந்துருக்கிற நீங்களும் அசைஞ்சிட்டு இருக்கீங்கல்ல, ஆடிட்டு இருக்கீங்கல்ல. நான் என்ன பண்ணினேன், உங்களுக்கு எய்தாப்புல தான் நிக்கிறேன். இல்ல சுத்தி வேற யாராவது இருக்காங்களா? யாரும் எதுவும் எதையும் செஞ்சிட முடியாது சாமி. நீங்க சாமியை நோக்கி கும்பிட்டுட்டு இருக்கீங்கனாக்கா அதை தடுக்கிற சக்தி யாருக்குமே கிடையாது. ஆனா ஒருத்தங்களுக்கு மட்டும் உண்டு, உங்களுக்கு தான் அது. ஏன்னா தண்ணி சலசலத்து ஓடுறதையும் கப்பல் வந்து படகு வந்து இப்படி ஆடுறதும் ஆடுறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் கூட நீங்க இந்த இடத்த தேர்வு செஞ்சது தப்பு தானுங்களே சாமி அப்படின்னு சொல்ல அந்த கோபக்கார முனிவருக்கு அப்பதான் சம்மட்டியால பொலேர்னு அடிச்சது போல புத்தி தெளிய ஆரம்பிச்சுது. அதற்கப்புறம் அந்த பரிசல்காரன் போயிட்டான். ஆனா இந்த அந்த அந்த துறவியும் அந்த முனிவரும் கூட பர கடை கரையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த கதை நமக்கு சொல்ல வருகிற விஷயம் என்ன? ஒரு கோபக்காரனா முனிவர் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கணுமா, அல்லது ஒரு பரிசல்காரனை குற்றவாளியா பார்த்த அந்த துறவியினுடைய முட்டாள்தனத்தை நாம எண்ணி பார்க்கணுமா? அப்படி இல்லை. எதை எதை எந்த இடத்துல செய்யணுமோ அதை அதை அந்த இடத்துல அந்த வயசுல அந்த காலகட்டத்துல நாம செஞ்சிடணும். ஒருத்தங்களுக்கு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறோமா, நினைச்ச சமயத்துல கொடுத்துடணும். ஒருத்தங்களுக்கு உதவி செய்யறோம்னு நினைக்கிறோமா, சொன்ன மாத்திரத்துல உதவி செஞ்சிடணும். அதே போல கடவுளை வணங்குறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோமா, அதற்கு உரிய இடத்தை தேர்ந்தெடுத்துடணும்.
சலசலன்னு பெருக்கெடுத்து ஆறு ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல ஒரு படகுல உட்கார்ந்துக்கிட்டு தபஸ் செய்ய நினைச்சது அவருடைய தவறான ஒரு எண்ணம். அதையும் தாண்டி தன்னால தபஸ் பண்ண முடியும்னு அவர் நினைச்சிருந்து அதில் மூழ்கி போயிருந்தாருன்னா, அதாவது தண்ணீர்ல மூழ்கி போனதை சொல்லல, தபத்துல தபஸ் தபஸ் பண்றதுல மூழ்கி போயிருந்தாருன்னா அவர் சிறந்த துறவியாகவோ முனிவராகவோ அவர் நமக்கு தெரிந்திருப்பார். ஆக இங்க நாம எல்லா விஷயத்திலையும் கடவுள் தேடுதல்ங்கிற விஷயமா இருக்கட்டும், கோயில் வழிபாடுங்கிற விஷயமா இருக்கட்டும், சடங்கு சாங்கியம் பூஜை புனஸ்காரம்ங்கிற விஷயத்திலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு அரைவேக்காட்டுத்தனத்தோடையும் அல்லது ஒரு அரைகுறை நம்பிக்கையோடையும் நாம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு காரியம் எப்படி வெற்றியை கொடுக்கும், நம்மளுடைய செயலில் எப்படி வீரியம் பிறக்கும், நமக்கு எப்பதான் வெற்றி கிடைக்கும், இதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வணக்கம்.